பேசுபவர்களுடைய பேச்சில் மயங்கி விடாதீர்கள். பேச்சு செயலாகாது.
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Coimbatore க்கு வந்துட்டோம். Coimbatore இல் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு முக்கியமான வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Annamalai. Annamalai வந்து BJP. ஸோ அவங்களோட இதை கவர் பண்ண தான் வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு பெரிய கேம்பெயின் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுலேருந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்புறமேல நம்ம அந்த வீடியோ வந்து எத்தனை பார்த்து உங்களோட Comment சொல்லுங்கள். மறந்துடாதீங்க, Arattai Maram Sembang Pokok வை Subscribe பண்ணுறதுக்கு. உங்களுக்காகவே வந்து இப்போது இப்போ வந்ததே ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் வந்திருக்கோம். என்னத்துக்குன்னா இந்த கவர் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம்.
யாரா? Annamalai யா?
நினைக்கிறேன் யாரா
Annamalai தான். அதிக Annamalai. வாங்க, இங்கேருந்து இறங்கி போவோம் டேவிட்.
அதான் இறங்கிடுமா?
அப்படியே கொஞ்சம் நவுந்துக்கோங்க, நாங்கள் அப்பெல்லாம் மெதுவாக இறங்கிடுறோம். இறங்கிடுவோமா? இல்லையே, இது வேற எங்கேயோ போதே. கேட்டுக்கோணும் இல்லை எங்கன்ட்டு. தோபர் ஒரு ஆள் போறாரு. ப்ரோ எங்கே போறீங்க? எங்கே போறீங்க? யார் வராங்க? இல்லை இப்போ கேம்பெயின் வருதா? எங்கே போறீங்க? எல்லாம் எங்கே அண்ணா இன்னைக்கு கூட பொதுக்கூட்டம் இருக்குங்களா? உள்ளுக்கு யார் சார் இருக்காங்க? உள்ளுக்கு யார் இருக்காங்க? இல்லை BJP கேண்டிடேட் இருக்காரா?
கேண்டிடேட் இல்ல, மக்களாம் சேர்ந்து ஊர்வலம் போறாங்க.
அதுக்கேவா? ஓ, அதெல்லாம் இல்லைங்களா? அவேர்னஸ் ரேலிங்களா?
அதான் Coimbatore ஓட மெயினான ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
ஆ,
தெரில. அவரோட மெயின் ஆஃபீஸு இல்லை, நாங்கள் வந்து இது பேட்டி எடுக்கிறதுக்கு தான் வரோம்.
போயிட்டாங்களா? இன்னைக்கு இருக்கு? இன்னைக்கு இல்லைங்க.
ஆ
அங்கே Coimbatore சிட்டியில்
இல்லை, Coimbatore.
அங்கே தான். ஆ, அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அங்கே இருக்குங்களா ஆஃபீஸு?
அப்படி தான் கொஞ்சம்.
எங்கே இருக்குதோ அவங்க தான் சேரில் உட்கார முடியும்.
சரி, இப்போ நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பெருமாள் சாமி.
பெருமாள் சாமி ஐயா, நீங்கள் வந்து இங்கே உள்ள Coimbatore ஓட்டர்.
ஆமாம் ஆமாம்
இப்போ Coimbatore இல் பார்த்தீங்கன்னா முக்கியமான கட்சிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, நம்ம BJP, Naam Tamilar, இது வந்து நாலு முக்கியமான கட்சிகள் போட்டியிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் எல்லாமே இருக்காங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாம் பேசப்படுறது வந்து ஒரு முக்கியமான தலைவர் இருக்காருங்க, Annamalai ன்னு.
ஆமாம் ஆமாம்
Annamalai வந்து இந்த இப்போ BJP யில் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடராக வராரு.
ஆமாங்க ஆமாம்
ஸோ அவர் வந்து நல்லா படித்தவர், நல்லா ஒரு திறமையான ஒரு பேச்சு திறமை எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
பட் அவர் வந்து என்ன கட்சி சொல்லுவாங்க? நேஷ்னல் கட்சி சொல்லுவாங்க.
ஆமாம், நேஷனல் கட்சி.
நேஷ்னல் கட்சி.
ஆமாங்க.
ஸோ மற்றதெல்லாம் அங்கே வந்து லோக்கல் கட்சி தான்.
ஆமாங்க.
அதில் ரெண்டு கட்சி திராவிட கட்சி, ஒரு வந்து தமிழ் தேசிய கட்சி, அப்புறம் ஒரு கட்சி BJP வந்து ஒரு மத அடிப்படையில் ஒரு கட்சியாக இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
தமிழரசு.
ஸோ அதோட இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதோட இது இப்போதைக்கு வந்து அது அதுதான் எங்களுக்கு தோணுது.
ம் ம் ஆனால் இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் எங்கே ஓட்டு போகிறீங்க நான் கேட்க கிடையாது.
அவர் வந்து ஒரு சாதனை செஞ்சுருக்காரு. ஆ
பட் மக்கள் எதை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த வாட்டி யார் தெளிக்க வாய்ப்பு இருக்குது Coimbatore லன்னு?
Coimbatore இல் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு இவர் தான் வருவாருங்க.
யார்? Annamalai ங்களா?
அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
Annamalai க்கு நல்லா வாய்ப்பு நிறையா இருக்குது.
வாய்ப்பு இருக்குங்க.
அவர் வந்து இப்போ புதுசு தான் அந்த இடத்துக்கு தானே?
ஆமாம் ஆமாம், புதுசு தானுங்க.
அவர் ஒன்றும் ஒன்றும் செஞ்சதில்லை. பட் இதுக்கு முன்னே இருந்த எம்பி ஒருத்தவங்க வந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவரோட சேவைகள் எப்படி இருந்துச்சு? இப்போ நீங்கள் சொன்னீங்க தூர்வாரில் இன்னும் சாக்கடைகள் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் செய்யலைன்னு.
அவருடைய நிறையா பிரச்சனைகள் இருக்குது டவுனுக்குள்ளே. ஆமாம், அதிகமாக செய்யலைங்க.
ம் பட் அதால் வந்து Annamalai க்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினைக்கிறீங்க.
அவர் இருக்கு.
ஏன்னா நல்லா பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு, தெளிவான மனசனாக இருக்கார்.
ஆமாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம்,
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். Annamalai பற்றி உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது Annamalai பற்றி என்ன நினைக்கிறீங்க? Annamalai எப்படிப்பட்ட ஆளாக இருப்பார்?
அவர் புதுசாக வந்திருக்கனால நீ அவர் வந்து என்ன செய்கிறாரோ அதை பொறுத்து இதாகலாங்க.
செய்வார். Annamalai நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து ஒரு தேசிய க கட்சிக்காரரு, நல்லா செய்வாருங்கிற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆ அவர் வந்து முன்னால் ஐபிஎஸ்
ஐஏஎஸ் ஐபிஎஸ்
ஆ ஐபிஎஸ் ஐபிஎஸ் தெரியுங்க, அதுவும் தெரியுங்க, படித்தவர்.
ஐபிஎஸ் நல்லா படித்தவர். ஸோ அவர் வந்தாரா உங்களுக்கு வந்து இந்த ஒரு மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்க?
மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் மாற்றம் பண்ணி கொடுத்தாருன்னா அவருக்கு நல்ல ஒரு இது வாய்ப்பு இருக்குது.
ம் சரி, எது இருந்தாலும்
அவர் வெல்றதுக்கு சான்ஸ் இருக்கா?
ஆ இருக்குன்னு சான்ஸ் இருக்குது, சான்ஸ் இருக்குது.
என்ன சான்ஸ் இருக்கான், சான்ஸ் இருக்குன்றார். பட் இவர் எங்கே ஓட்டு போடுற சொல்லலை, பட் அது சான்ஸ் இருக்குன்றாரு.
ஆமாங்க, அது அங்கே போய் தான் நம்ம முடிவு எடுக்கணும்.
அப்போ நீங்கள் இப்போ
ஒரு ஓட்ட சாவடிக்கு போனதுக்கு பிற்பாடு நம்ம யாருக்கு என்னங்கிறத ஒரு இது பண்ணோம்னா.
முடிவு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா, இப்போ வந்து இப்போ எல்லாம் பேசப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, BJP ன்றது வந்து ஒரு ஒரு மத அரசியலை வந்து Tamilnadu க்கு கொண்டு வராங்கன்றாங்க.
ம் ம் ஒரு இதை சாதிச்சிருக்காரு.
இல்லை,
அதாவது வந்து அவர் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ராமர் கோயில் வந்து இவ்வளோ நாளைக்கு பிற்பாடு கட்டியிருக்காரு.
அந்த ராமர் கோயில் ம்
அது வந்து நம்ம போற்றப்பட வேண்டிய விஷயம், பெரும்பட வேண்டிய அவர் செஞ்சது ஒரு சாதனை.
அது வந்து பெரிய பெருமைப்பட வேண்டிய விஷயம். ம்
சில இதுகள் சில இதாக இருக்குது சாதனை.
அது மோடி மோடி செஞ்ச ஒரு பெரிய சாதனை. ம்
அதே மாதிரி நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இதில் எதை கணிக்க முடியாதுங்க.
ம் சரி, எதாக இருந்தாலும் நீங்கள் நல்லா சிந்திச்சு வர பத்தொன்பதாம் தேதி போய்ட்டு ஓட்டு செலுத்துருவீங்க நீங்கள்.
ஓட்ட ஆமாங்க,
பட் உங்களோட கருத்து என்ன நினைக்கிறீங்கன்னா, Coimbatore இல் வந்து Annamalai க்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குன்னு நான் சொல்கிறீங்க.
வாய்ப்பு இருக்குது, இருக்குங்க. ஆ ஆ சரிங்க, பார்க்கலாங்க.
சரியா, ரொம்ப நன்றி உங்களோட கொஞ்ச நேரத்துக்கு. சரிங்களா? ஆ.
சரி, பார்க்கலாங்க.
ஓகே, இன்னைக்கு Coimbatore இல் வந்திருக்கோம். பாஜகவுடைய கேம்பெயின் பார்த்தோம். இப்போ இந்திய கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவு கேட்டு Makkal Needhi Maiam த்துடைய கட்சி, அவர் நம்மவர்னு சொல்லிக்கிறாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் Kamal Hassan அவர்கள் வந்து கேம்பெயின் பண்ண வந்திருக்காரு.
மாட்டேங்க.
வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க, நல்லா இருக்கிறேங்க.
எந்த இடத்துல ஓட்டு போடுறீங்க?
கோயம் சூலூர்ண்ணா.
சூலூர், Coimbatore தொகுதிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, எப்படி Election கேம்பெயின் பார்க்குறீங்க?
ஆமாங்க.
Kamal Hassan வந்திருக்காரு, எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆமாம் ஆமாம், நல்லா பரபரப்பாக தான் போயிட்டு இருக்குதுங்க.
நல்லா பரபரப்பாக போயிட்டு இருக்கா?
பரபரப்பாக தான் போயிட்டு இருக்கு.
உங்களோட பார்வையில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கல, எந்த கட்சிக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க Coimbatore ல?
இங்கே ஜட்ஜ் ஜட்ஜ் பண்ணுறது வந்து DMK தான் வரணுங்க.
DMK.
அதே சமயம் டஃப் கொடுக்குங்க. மூணு ரெண்டுமே டஃப் கொடுக்குங்க.
எது ADMK DMK டஃப் கொடுக்கும்.
ஏடிஎம்கேயும் DMK யும் டஃப் கொடுக்கும், டஃப் கொடுக்கும்.
அப்போ BJP என்ன நினைக்கிறீங்க?
BJP ஒரு நானூறு நானூறு பேர் இருக்கிறாங்கன்னா நானூறுலேருந்து ஒரு அறுநூறு அப்படி எச்சா ஓட்டு வாங்கலாம்.
ஆ ஆஹா.
அதே சமயம் எப்படி மாறுன்னு நம்மளால கரெக்டாக சொல்ல முடியாது.
ஸோ டி BJP ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க.
ஆ
அதே சமயம் DMK வந்து இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்குங்க.
ஆ
ஏடிஎம்கே வந்து நம்மளை விட ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ஆ
ஆனால் இந்த ரெண்டு இந்த மொத்த Tamilnadu டை பொறுத்தளவுங்க DMK தான் மக்கள் விரும்புகிறாங்க.
ஆ
ஆனால் அது கடைசியில் எது ஜட்ஜ் பண்ணுறங்கிறது தெரியாது.
இது இந்த Coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் இந்த கொங்கு பெல்ட்டில் ADMK வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
சொல்லுங்க. ஆமாங்க.
ஆனால் BJP
ஆனால் இப்போ உங்களுக்கு ஸ்டாலின் வந்து அந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாருங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு இலவச இது கொடுத்துருக்கிறாரு, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அப்புறம் பெண்களுக்கு மாணவர்களுக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாரு.
ம்
இவரை மீறி யாரும் செய்ய முடியாதுங்க.
ம்
Tamilnadu டில் பொறுத்தளவு இவரை மீறி எதுவும் செய்ய முடியாது.
ம்
ஆனால் ஒரு சிலர் பார்வையில் மூணு கட்சியுமே போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை.
ஸோ இவர் Annamalai வந்து ஒரு பெரிய பவராக காமிக்கிறாங்க.
Annamalai ங்கிறது ஒரு ஸ்டாராக காமிக்கிறாங்களே ஒழிய, Annamalai வந்து கரூர்காரருங்க, இங்கே வந்து இருந்து ஒன்றும் வேலை செய்ய முடியாது.
ம் ஆ Coimbatore காரங்க.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா Coimbatore ல பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டு போனால் திரும்பி வருவாரான்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
Coimbatore காரத்தை நான் இப்போ நீங்கள் அவசரமாக வர்றோம், நம்ம ஊர்க்காரத்தை நம்ம பார்க்கணுமா ஒழிய அடுத்த ஊர்க்காரனை வந்து நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம ஊருக்காரத்தான் மெயினாக பார்க்கணும். பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்காம வெளியூர்காரனை போய் பார்க்க முடியுங்களா? இல்லைங்களா?
ஸோ ஓகே, அப்போ பத்தொம்போதாம் தேதி முடிவுக்கு பிறகு தான் எல்லாம் தெரியும், அடுத்த மாதம் தெரியும்.
ஆமாண்ணா. அது எதையும் ஜட்ஜ் அதான் சொன்ன பார்த்தீங்களா, மூணுமே சரிசமம் அப்படிங்கிறதுன்னு சொல்ல முடியாதுங்க.
ஆ ஆ
ரெண்டு பேர் இப்போ இந்த Coimbatore முதல்ல இருந்த நிலைமை பார்த்தீங்கன்னா Coimbatore ல ADMK தான் ஸ்ட்ராங்கு. இப்போ வந்து கொஞ்சம் உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா DMK மே மேலே வந்துருச்சு.
ம்
ஸ்டாலின் இந்த அளவுக்கு பண்ணதுக்குங்க Coimbatore மக்கள் நல்லது செய்வாங்க, நல்லது நினைப்பாங்க அப்படிங்கிறது தான் நான்.
ஓகே, இப்போ Tamilnadu டில் DMK ADMK தான், இதுதான் நல்லா.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி DMK BJP ன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்களா, அது உண்மைங்களா?
ஆனால் இப்போ ரெட்டலை வந்து ரெண்டாக பிரிஞ்சிருச்சு.
ஆ
அப்போ அந்த ஓட்டு செதறனால BJP இதை நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்களோ ஒழிய BJP க்கு ஸ்டார் அப்படிங்கிறத சொல்ல முடியாது.
ஆ இல்லை, BJP வந்து அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்குங்களா? டி ஏடிஎம்கேவே BJP ரிப்ளேஸ் பண்ணிடுவாங்களா?
அப்படி எப்படின்னு சொல்ல முடியும்? இப்போ ADMK தான் இங்கே ஸ்ட்ராங்கு அப்படின்னு, அப்போ ஏடிஎம்கேல ரெண்டு குரூப்பாக இருந்தாலுமே மக்களை யார் என்ன நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அப்படி இருக்கையில் இப்போ ADMK இங்கே இருக்கிறாங்க, DMK இருக்கிறாங்கன்னா அவங்க ஊருக்காரங்க, நம்ம ஊருக்காரன்னா நேரடியாக போய் பார்க்கலாம், வெளியூர்கார போய் பார்க்க முடியாது அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ ஆ இப்போ BJP வந்து ஒரு வெளியூர் கட்சியாகவே இன்னும் மக்கள் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வெளியூர் வடநாட்டு கட்சிங்கிறத விட நல்லது செஞ்சால் எல்லாரும் பார்ப்பாங்க.
வடநாட்டு கட்சி. ஆ
நல்லது செய்யலைன்னா யார் பார்க்க போகிறாங்க? எத்தனை பேர் இங்கே ஜிஎஸ்டியால் அவதிப்படுறாங்க உங்களுக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதே சமயம் விலைவாசி எத்தனை ஏறிக்குது, பெட்ரோல் டீசல் எவ்வளோ ஏறிக்குது. நம்ம ஜென்ரலாக பேசினாவே அதை தான் நாம் சொல்லுவோம்.
ஆ
அப்படி இருக்கையில் நம்ம என்ன சொல்ல முடியும் இல்லைங்களா?
ஓகே, ரொம்ப நன்றி நான் உங்கள் கருத்துக்கு.
ஓகே.
ஒரு சின்ன
இவர்களை நம்பி மீண்டும் ஆட்சி ஒப்படைத்தால் அவர் என்ன செய்வார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். தமிழை வாழ வைப்போம், திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்களே, அவர்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி எதை நிறைவேற்றினார்கள்? பதினைந்து லட்சம் பணம் முதல் என்று சொன்னால் தந்தார்களா? உங்களுக்கு இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். குஜராத்திகள் எப்பொழுதும் வியாபார சிந்தனை உள்ளவர்கள், நன்றா நல்ல சிறந்த வியாபாரிகள். அந்த வியாபாரிகளில் ஒருத்தரான மோடி தான் நமக்கு பிரதமராக இருக்கிறார். அந்த வியாபாரத்தை அவரை காட்டுவதை இங்கே கவனிக்கலாம். பெட்ரோல் விலை, கச்சா எண்ணெய் விலை ஏறிவிட்டது என்று பெட்ரோல் விலை ஏற்றினார், சரி. அந்த கச்சா எண்ணெய் விலை குறைந்தவுடன் பெட்ரோல் விலை குறைந்திருக்க வேண்டுமா இல்லையா? அதில் ஏற்கனவே ஏற்பட்டு ஏற்றப்பட்ட அந்த உயர்வு தொகையை மத்திய அரசு எடுத்துக்கொள்வது ஒரு வியாபாரி செய்த வேலை அல்லவா? ஒரு நாட்டை பற்றி கவலைப்படுகிற ஒரு மன்னன், அரசன், ராஜா, பிரதமர் ஆகா இந்த லாபத்தை திருப்பி கொடுக்க வேண்டும், மக்கள் பளுவை குறைக்க வேண்டும் என்று நினைத்திருக்க வேண்டும் இல்லையா? ஒரு மோசமான வியாபாரி தானே அப்படி செய்வான். உங்களுக்கு தெரியும், திடீரென்று விலை குறையும், கடைக்காட்டு போய் கேட்ப இடமா விலை குறைஞ்சிருச்சான்னு, எங்களுக்கு தகவல் வரலம்பாங்க. அது மாதிரி.
உலகநாயகன் நம்மவர் அவர்கள் இன்னும் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து ஏழு நிமிடத்துக்குள் இங்க வர இருக்கிறாங்க. அதுக்குள்ள உங்க கூட ஒரு சில நிமிடங்கள் சில தகவல்களை பரிமாறிக்கொண்டு விடைபெறலாம் என்று ஆசைப்படுகிற நண்பர்களே. நண்பர்களை, இப்ப நடப்போவது என்பது ஒரு தேர்தலாக நீங்கள் பார்த்துவிடக் கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வருவது தேர்தல். யாருக்கோ ஓட்டு போடுறோம், யாருக்கோ நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ நல்லவங்களுக்கோ ஊருக்காரவங்களுக்கோ ஜாதிக்காரவங்களுக்கோ நம்ம மதத்தை சார்ந்தவங்களுக்கோ ஓட்டு போடுறோம். இப்படிதான் நம்ம காலகாலமா செஞ்சிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும்னு நம்ம போடுறோம், நாம நல்லா இருக்கட்டும்னு அவங்க நினைக்கிறாங்களான்னு தெரியாது. அஞ்சு வருஷம் கஷ்டப்படுவோம், ஆனா அஞ்சாவது வருஷம் வரும்போதுதான் நம்ம வீடு வாசல் அவங்களுக்கே அடையாளம் தெரியும். சரிங்களா? உண்மையை பேசுவோம் சில விஷயங்கள்ல. ஆனால் இந்த தேர்தல் அப்படி நீங்க எடுத்துக்க கூடாது. இது நம்ம ஜாதிக்காக போடுற ஓட்டு இல்லை, நம்ம மதத்துக்காக போடுற ஓட்டு இல்லை.
நம்ம மாநிலத்துக்காக கூட போடுற ஓட்டு இல்லை, நம்ம நாட்டுக்காக போடுற ஓட்டு, நம்ம நாட்டுக்காக போடுற ஓட்டு, நம்ம தேசியத்துக்காக போடுற ஓட்டு, நம்மளுடைய ஒற்றுமைக்காக போடுற ஓட்டு. இப்போ உங்களை சுத்தி அப்படி கொஞ்சம் எட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் தலைக்கு மேல பின்னாடி நிக்கிறவங்க என்ன ஜாதின்னு உங்களால சொல்ல முடியுமா? என்ன மதம்னு தெரியுமா? இல்ல என்ன மொழி பேசுவாங்கன்னு தெரியுமா? ஆனா நம்ம எல்லாரும் ஒத்துமையா தானே இருக்கோம். இத்தனை காலம் அப்படித்தானே இருந்தோம். ஆனா இது பிடிக்கல. யாருக்கு? ஐயா மோடிக்கு பிடிக்கல. நீங்க எப்படி ஒத்துமையா இருக்கலாம், நாங்க விட்டுருவோம். ஏன்னா நீங்க ஒத்துமையா இருந்தா நாங்க சம்பாதிக்க முடியாது, நீங்க ஒத்துமையா இருந்தா நாங்க ஆட்சி நடத்த முடியாது. அப்படிங்கிறதுக்காக மதத்தால நம்மளை பிரிச்சு, மொழி பேசுறதுனால பிரிச்சு, ஜாதியால பிரிச்சு, மாநிலங்களால பிரிச்சு, நம்ம கும்பிடுற சாமிகளால பிரிச்சு, நம்மளுடைய விழாக்களால பிரிச்சு, நம்மளுடைய பண்பாட்டுகளால பிரிச்சு, நம்மளை தனித்தனியா வந்து பிரிச்சு நிக்க வச்சுட்டு உலகத்திலேயே ஒரு மதம்தான் பெருசென்று தூக்கி பிடிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. எந்த மதமும் எங்களுக்கு விரோதியான மதம் இல்லை. எந்த மதமும் எங்களுக்கு எதிரி இல்லை. எங்கள் நாங்கள் இந்துக்களை நேசிக்கிறோம், கிறிஸ்தவர்களை நேசிக்கிறோம், இஸ்லாமியர்களை நேசிக்கிறோம், இன்னும் பிற மதத்தவர்களை நேசிக்கிறோம். காரணம், மதம் என்பது மனிதர்களை வழி நடத்துவதற்கான ஒரு மார்க்கம், அறம், ஒழுக்கத்தை சொல்லக்கூடியது. எல்லா மதமும் சொல்கிறது அன்பு வேண்டும் என்று. ஆனா பாரதிய ஜனதா மட்டும்தான் சொல்லுகிறது வம்பு வேண்டும் என்று. எல்லா மதமும் சொல்கிறது அன்பே அறம் என்று. அது ஒருபோதும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. ஏன்னா கலவரத்துக்கு பேரு போன கட்சி பாஜக. எவனை தூண்டி விடலாம், எவனை கைது பண்ணா நமக்கு பணம் கிடைக்கும், எவனை மிரட்டுனா நாளைக்கு கஜானாவில இருந்து கால நம்ம கைக்கு காசு வரும், எவனை வந்து நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்ம ஜெயிக்கலாம். இப்படி முழுக்க முழுக்க கலவரங்களை முன்படுத்தி ஒரு கட்சி நடந்துச்சுன்னா அதுக்கு பேரு கட்சி அல்ல, கலவரமான ஒரு இயக்கம். அதுதான் ஆர் எஸ் எஸ் இயக்கம். உங்களுக்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் பத்தி தெரியுமான்னு தெரியாதுக்கல. காந்திய ஒருத்தன் சுட்டான்ல, அது நியாயம்னு சொன்ன குரூப்பு. இதுக்கு மேல விளக்கம் சொல்லவே முடியாது. படித்தவர்களுக்கு தெரியும், பண்பாளர்களுக்கு தெரியும். காந்தியை சுட்டவனுக்காக வக்காலத்து வாங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ் இயக்கம். ஆனால் அந்த இயக்கத்துக்கு இந்த மண்ணில அணிவகுப்பு நடத்த அனுமதி உண்டு, போராட்டம் நடத்த அனுமதி உண்டு. மூன்று முறை India வில் தடை செய்யப்பட்ட இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். அந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு அனுமதி தருகிற இந்த பாஜக அரசு சோறு போற விவசாயி போராட்டம் பண்ண அனுமதி தர மாட்டேங்கிறாமா? நண்பர்களே, நன் தோழர்களே, நடுநிலைமையாளர்களே, அக்காக்களே, தங்கச்சிகளே, சித்துக்களே, பெரியம்மாக்களே, உங்கள்கிட்ட சொல்லுவதெல்லாம் நமக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கட்டும், இந்த ஒரு தேர்தல்ல எல்லாத்தையும் தூக்கி ஓரத்துல வச்சிருங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள நிச்சயமா ஒரு சண்டை வந்திருக்கும். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கும். வந்திருக்குமா? வீட்டுக்குள்ள பேசிக்க மாட்டோம். ஆனா எய்த்த வீட்டுக்காரன் வந்தாரு வச்சுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அங்க உள்ள உள்ள கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. உங்கள் முகங்களை பார்த்து நம்மவர் பேச வேண்டியிருக்கிறது. கொஞ்சம் முன்னாடி வாங்க.
உயிரே உறவே தமிழே. வணக்கம். சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, Coimbatore நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களே, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் திரு சாமிநாதன் அவர்களே, திரு மன்னன், திரு ரகு துரைராஜ், திரு இருகூர் சந்திரன் ஆகியோருக்கு வணக்கம். திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்களுக்கு வணக்கம். இங்கே இந்த பெருங்கூட்டத்திற்கு வலு சேர்க்கும் கூட்டணி கட்சிகளான Congress, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாடு காக்கும் பணியில் என்னுடன் நடந்து கொண்டிருக்கும் Makkal Needhi Maiam தொண்டர்களுக்கும் என் வணக்கம். திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் கவுன்சிலராகவும் மேயராகவும் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். நான் இந்த பரப்புரையை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தேர்தல் பரப்புரையை துவங்கும் பொழுது India வாழ்க, Tamilnadu ஓங்குக, தமிழ் வெல்க என்ற கோஷத்துடன் புறப்பட்டேன். இன்று இங்கே மன நிறைவுடன் நிற்கின்றேன் உங்கள் முன்னால். எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை பெற்ற தந்தையார் திரு சீனிவாசவன் சீனிவாசன் அவர்கள் எந்த காரணத்திற்காக காந்தியார் பின்னாலும் காமராஜ் அவர்கள் பின்னாலும் சென்றாரோ அதே காரணங்களுக்காக கிட்டத்தட்ட நான் இன்று புறப்பட்டிருக்கிறேன் என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. என் தந்தையாரை நான் நினைவு கூர்வோம். நீங்களும் உங்கள் மூதாதையரை நினைவு கொள்ளும் நேரம் இது. சிறைப்பட்டு செக்கிழுத்து வாழ்விழந்து மீட்டு தந்த சுதந்திரம், வெள்ளையரை வெளியேற்றிய அந்த தியாகம் இன்று இந்த கொள்ளையர்கள் கையில் நாட்டை கொடுத்ததா? அந்த முன்னோர்களின் தியாகங்களை மறவாதீர்கள். நினைவிருக்கும். ஆனால் ஊடே வாய்ஜாலம் பேசுபவர்களுடைய பேச்சில் மயங்கி விடாதீர்கள். பேச்சு செயலாகாது. சரி, ஒன்றிய பாஜக அரசு மீது எனக்கு என்ன கோபம் என்று கேட்கிறார்கள். எனக்கு யார் மீதும் கோபம் கிடையாது. சரி, நான் என்ன விடுங்க, உங்களுக்கு யார் மேலையாவது கோபமா? நம்ம நல்லா இருக்கணும், அதுக்கு வழி செய்யற எல்லாருக்கும் வணக்கம் சொல்வோம், வந்தனம் சொல்வோம். அதற்கு மாறாக செய்பவர்கள் நமக்கு விரோதிகள் கூட இல்லை, வேண்டாதவர்கள். வேண்டாம். நல்ல ஜனநாயகம் என்பது என்ன யோசித்து பாருங்கள். அனைவருக்கும் சமமான வாய்ப்பு, அனைவர் அவரவர் உரிமை அவரவர்க்கு, அவரவர் மதம், அவரவர் கடவுள், அவரவர் உணவு, அவரவர் உடை என்று அனைவருக்கும் சமமான நீதி வழங்குதல் தான் ஜனநாயகம். அதுதான் தர்மம். புத்தர் சொன்ன அந்த தம்ம பதம், நேர் வழி என்பது அதுதான். பாக்கி சொல்லும் தர்மங்கள் எல்லாம் வெவ்வேறு அர்த்தத்தில் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்துகிறேன். உலகின் மிக பெரிய தேர்தல் இது. தொண்ணூத்தி ஏழு ஏழு கோடி பேர் நீங்கள் ஓட்டளிக்க போகிறீர்கள். இது இரண்டாவது சுதந்திர போர் என்றால் மிகையாகாது. இன்று பத்தொன்பதாம் தேதி நீங்கள் சரியான முடிவெடுத்தால் நமக்கு சுதந்திர நாள் ஜூன் நான்காம் தேதி. மறந்து விடாதீர்கள். பத்து வருடத்திற்கு முன்னால் இருந்த சூலூர் அல்ல இது. யோசித்து பாருங்கள். தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இங்க வந்து இப்ப ஏர்போர்ட் கொண்டு வரேன், ரயில் விடுறேன் அப்படின்னு ரீல் விடுறது எலெக்ஷனுக்காக தானே.
அப்படி செய்யறதா இருந்தா பத்து வருஷம் கொடுத்தீங்கல்ல, அதுல செஞ்சிருக்க வேணாமா? செஞ்சது எதுன்னு சொல்றேன். இப்ப எழுபது வருடம் நாடு முன்னேறி இருக்குங்கிறாங்களே, Tamilnadu ஐ எடுப்போம். எழுபது வருடமாக கட்சி பாரபட்சம் இல்லாமல் நாம் எழுபது வருஷமாக படிப்படியாக பெரிய உதவி மத்திய அரசிடமிருந்து வந்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் படிப்படியாக பல தலைவர்கள் நம்மை முன்னிட்டு கொண்டு சென்ற திராவிட மாடல் இது. திராவிடர்கள் இயற்றிய மாடல் இது. இங்கே Tamilnadu டில் இருக்கும் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், போக்குவரத்து, இதற்கு நிகராக ஒட்டுமொத்தமாக India வில் தேடி பார்த்தால் கூட கிடைக்க கிடைப்பது கடினம். இல்லைங்க, எங்களுக்கு அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கு, நாங்க இந்த ஊருக்காரங்க, எங்களுக்கு தெரியாது, India ல எப்படி இருக்குன்னு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்க கூட வேலை செய்யறாங்கல்ல, அவங்க கிட்ட கேளுங்க, கேசே ஹோ பாய் அப்படின்னு கேளுங்க. அப்ப சொல்லுவாரு, வஹா சத்ய நாश हो गया, சர்வநாश हो गया, यहाँ आ गया मैं அப்படின்பாரு. அதோட அர்த்தம் என்னன்னு சொல்றாங்க, எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க, வேலை தேடி உங்க ஊருக்கு வந்திருக்கேன், என்ன பார்த்துக்குங்க சகோதரர் என்று அவரை சொல்ல வைத்திருக்கிறார்கள். இவர்களா உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தரப்போகிறார்கள். அதாவது பாஜக மாடல் வர்சஸ் திராவிட மாடல், அப்படித்தானே மல்யுத்தம் செய்ய செய்து விளையாட்டு பார்க்கிறீர்கள். இது விளையாட்டு அல்ல, உங்கள் வாழ்க்கையுடன் விளையாடி விடுவார்கள். இருபத்தி ஓரு பணக்காரர்கள் எழுபது கோடி மக்களின் சொத்தை குவித்திருக்கும் மாடல் பாஜக மாடல். அதுவா வேணும் உங்களுக்கு? ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கும் இந்த மாடல் தான் நல்ல மாடல், India பின்பற்ற வேண்டிய மாடல். எல்லோருக்கும் ஒரு சாதனை பட்டியல் உண்டு. யார் பயன் பெற்றார்கள் என்பதுதான் முக்கியம். உள்ளூர் பணக்காரனை உலக பணக்காரனாக்குவது சாதனை அல்ல. கடைநிலை ஏழையை கடை தேற்றுவதுதான் சாதனை. பல முதலாளிகளை தொழிலாளிகளாக்கி இருக்கிறது பாஜக அரசு. அமெரிக்கா முன்பு எப்படியாவது போரை முடித்து விட வேண்டும் என்பதற்காக ஜப்பான் மீது இரண்டு அணுகுண்டுகளை போட்டார்கள். ஹிரோஷிமா, நாகசாகி போன்ற இரண்டு நகரங்கள்.